அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, அருமையான முஃமின்களே, முஸ்லிம் சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தஆலா அதிகாலையில் தொழுகக்கூடிய அந்த ஃபஜருடைய தொழுகையை குறித்தும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஃபஜருடைய தொழுகையை தொழுதால் என்ன நன்மைகளை அல்லாஹ் வழங்குகிறான் என்பதை குறித்தும் குர்ஆன் ஹதீஸின் மூலியமாக நாம் இங்கே சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹு தஆலா திருக்குர்ஆனிலே சொல்கிறான், ஃபஜருடைய நேரம் என்பது அது ஒரு பரக்கத்தான ஒரு நேரம். சூரியன் சாய்ந்ததிலிருந்து இரவு சூழும் வரை லுகருடைய தொழுகையும் அசருடைய தொழுகையும் மகரிபுடைய தொழுகையும் நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். சூரியன் உதயமாகுவதற்கு முன்னால் ஃபஜருடைய தொழுகையும் நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். ஏனென்றால் அந்த நேரத்தில் மலக்குகள் கலந்து கொள்ளக்கூடிய நேரம் என்று அல்லாஹு தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகிறார். அப்போது அந்த நேரம் என்பது ஒரு பரக்கத்தான ஒரு நேரம், அல்லாஹுடைய அருள் இறங்கக்கூடிய ஒரு நேரம், அல்லாஹுடைய பரக்கத்தை செழிப்பையும் பெறக்கூடிய ஒரு நேரம் என்னவென்று சொன்னால் அதிகாலையில் எழுந்து ஃபஜர் தொழுகின்றமே அந்த நேரத்தில் நாம் அல்லாஹ்விடத்தில் பரக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அதிகாலை என்பது சாதாரணமாக நாம் நினைத்துவிடக்கூடாது. அதிகாலையில் அல்லாஹ் பரக்கத்தை வைத்திருக்கின்றான். அதிகாலையில் அல்லாஹு தஆலா அவனுடைய அருள் இறங்கக்கூடிய நேரம் அந்த அதிகாலையுடைய நேரம்தான். எனவேதான் அல்லாஹு தஆலா திருக்குர்ஆனிலே சொல்லுகிறான், நீங்கள் அதிகாலையில் ஃபஜருடைய தொழுகையும் நீங்கள் தொழுது கொள்ளுங்கள், ஏனென்றால் மலக்குகளும் அந்த நேரத்தில் கலந்து கொள்கிறார்கள் என்று அல்லாஹு தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அப்போ அதிகாலையில் தொழுவதின் மூலியமாக அது நமக்கு நம்முடைய வாழ்வாதாரத்திற்கும் நம்முடைய ஆரோக்கியத்திற்கும் அது ஒரு பரக்கத்தாக அமைகிறது என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அதிகாலையில் ஃபஜ்ர் தொழுவது என்பது அது எவ்வளோ பெரிய நன்மைகளை பெற்றுத் தருகிறது என்பதை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிற பொழுது, எவர் ஒருவர் இஷாவுடைய தொழுகையை தொழுதாரோ அவர் இரவில் பாதி நேரம் நின்று தொழுத நன்மை அல்லாஹ் வழங்கி விடுகிறான். அதேபோல் யார் ஃபஜருடைய தொழுகையை தொழுது விட்டாரோ இரவு முழுக்க நின்று தொழுத நன்மையை அல்லாஹ் வழங்கி விடுகிறான் என்று நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்போது ஃபஜர் தொழுவதின் மூலியமாக அல்லாஹு தஆலா இவ்வளோ நன்மைகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான், இவ்வளோ பரக்கத்துகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான். இன்றைக்கு முஸ்லீம்கள் பல்வேறு சோதனைகளுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள், பல்வேறு கஷ்டங்களுக்கும் இன்றைக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். பல்வேறு சோதனைகளும் கஷ்டங்களும் இன்றைக்கு வருகிறதற்கு காரணம் என்னவென்று சொன்னால் தொழுகையை விடுவதின் மூலியமாகத்தான் அவர்கள் எல்லா விதமான பிரச்சனைகளையும் அவர்கள் சந்தித்துக் கொள்கிறார்கள்.
எவரிடத்தில் தொழுகை இருக்குமானால், எவரிடத்தில் தொழுகை இருக்குமானால், இது குறித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அதிகாலையில் ஃபஜருடைய தொழுகையை யார் ஒருவர் தொழுது விட்டாரோ அவர் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் வந்து விடுகிறார். அவர் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் வந்துவிட்டால் எந்த பிரச்சனையும் வராது. எல்லா விதமான சோதனைகளும், எல்லா விதமான கஷ்டங்களிலும், எல்லா விதமான பலா முசீபத்துகளிலிருந்து அல்லாஹு தாலா அந்த அடியானை அல்லாஹ் பாதுகாத்து விடுகிறான் என்று நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த உலக வாழ்வில் நாம் அல்லாஹ் நமக்கு காட்டி தந்த அந்த வழிமுறையை நாம் பின்பற்றி வாழ வேண்டும். அதிகாலையில் எவ்வளோ நன்மை அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். அதிகாலையில் ஃபஜருடைய தொழுகையை தொழுதால் என்ன நன்மை அல்லாஹ் வழங்குகிறான் என்பதை நாம் இங்கே தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஃபஜருடைய தொழுகையும் மற்ற ஐவேளை தொழுகையும் இமாம் ஜமாத்தோடு எவர் ஒருவர் தொழுகிறாரோ அவர் சொர்க்கத்தில் அவர் நுழைந்து விடுகிறார் என்று கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, உலக வாழ்வில் ஐவேளை தொழுகையை இமாம் ஜமாத்தோடு தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து.